நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலில் ஐப்பசி மாத ஊஞ்சல் உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கொட்டும் மழையில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இத்திருக்கோவிலில் மாதந்தோறும் அமாவாசை அன்று ஊஞ்சல் உற்சவம் நடைபெறுவது வழக்கம். நேற்று ஐப்பசி மாத ஊஞ்சல் உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக மூலவர் அம்மனுக்கு அதிகாலை பால், தேன், தயிர் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேக அலங்காரமும் மகா தீப ஆராதனையும் காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உற்சவர் மங்கள கௌரி அம்பாள் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு எழுந்தருளி வடக்கு வாசல் வழியாக கோவிலில் வலம் வந்து ஊஞ்சல் மேடையில் அங்காளம்மனை அமர வைத்து பூசாரிகள் தாலாட்டு பாடல் பாடினார்கள். அப்போது அங்கே கூடியிருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கொட்டும் மழையில் அங்காளம்மா தாயே, அம்மா தாயே, அருள் புரிவாயே என கோஷங்கள் எழுப்பி கையில் தேங்காவில் தீபம் ஏற்றி அம்மனை வழிபட்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் ராஜாமணி.